என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் வலியை கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது குழந்தையே. கவலைப்படாமல் இரு. அவரவர் வினைக்கு ஏற்றாற்போல் அவரவருடைய தீவினை அவர்களை நிச்சயமாக போய் சேரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறி. உனக்கு தீங்கு இழைத்தவர்களைப் பற்றி யோசிக்காதே. உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டுமே நீ பயணிக்க வேண்டும். நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணையிருப்பேன் குழந்தையே. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர் கெட்டவர் என்றும் அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது என்பதை அறிந்து உதவி செய். உலகத்தில் எல்லோரும் உன்னை போன்றே நேர்மையாகவும் அன்போடும் கருணை உள்ளவராகவும் இருக்க வேண்டும் என்று நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் வருந்தாதே. அனைத்துமாக உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. என் பிள்ளையான உன்னை காப்பதே என் உயிரான பொறுப்பு. இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். நான் மாற்றுவேன். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் saiappa என்றும் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய். 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது நான் மட்டுமே என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சியான நாட்கள் ஆரம்பமாகப் போகின்றன. உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன் சாயப்பாவாகிய நான் எப்படி உணராமல் இருப்பேன்? திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய். கவலை கொள்ளாதே. நீ என்னிடம் வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் விட்டொழி. அது உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நீ இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன், நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்காக யார் இருந்தாலும் யாரும் இல்லாமல் போனாலும் உன் saiappa நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை கொள். பொறுமை மிகவும் கசப்பானது, ஆனால் அதன் பயனும் மிகவும் இனிப்பானது குழந்தையே. கவலைப்படாதே. இன்றுடன் உனது துயரங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள் தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய். தேவையான நேரத்தில் தேவையானவை எல்லாம் சரியாக கிடைத்துவிட்டால் கடவுள் இல்லை என்பது மட்டுமல்ல, தானே கடவுளாகவும் மாறிவிடுவான் மனிதன். அன்பு நிறைந்த உள்ளம்தான் சண்டை போடும், விலக அல்ல, விலகிவிடக்கூடாது என்பதற்காக. எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசு. அப்பொழுது தான் அதிகமாக கவனிக்கப்படுவாய். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை நிச்சயமாக காப்பான். அழுகையை பார்த்து அன்பு வைக்காதே, அது மலரைப் போல் வாடிவிடும். பணத்தை பார்த்து அன்பு வைக்காதே, அது கண்ணாடி போல் உடைந்துவிடும். என்றும் அன்புக்காக மட்டும் அன்புவே, அதுவே நிலைத்து நிற்கும் குழந்தையே. நல்ல நண்பனிடம் எவ்வளவு கோபமானாலும் காட்டலாம், ஆனால் ஒரு நிமிடம் கூட சந்தேகப்படக்கூடாது குழந்தையே. நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வான் என்று நினைக்காதே. தேனின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேனை சேகரித்துக் கொடுக்கும் தேனியின் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கின்றது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனிமையாக வாழ்வது எவ்வளவோ மேல் குழந்தையே. பார்வையில் நெருப்பை கொள், முகத்தில் துணிச்சலை கொள், ஆடைகளில் ஒழுக்கம் கொள், உன்னை புகழ்பவர் மீது சந்தேகம் கொள், வார்த்தையில் உண்மையை கொள், உனது பாதுகாப்பு நீயே என்பதை மனதில் கொள். வீண் இரைச்சல் காலம் உன்னை கடக்க பயன்படுத்திக் கொள்ளும். மௌனம் நீ காலத்தை கடக்க பயன்படுத்திக் கொள்ளும். இங்கே பெரும்பாலான மனிதர்கள் நான் செய்வதுதான் சரி, நான் பேசுவதுதான் சரி, என்னை போல் அறிவாளி யாரும் இல்லை என்று தன்னையே நேசிக்கும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள் இவ்வுலகில். இவர்களிடம் சற்று ஜாக்கிரதையாகவே இரு குழந்தையே. ஆட்கொள்பவனும் நானே, ஆட்டுவிப்பவனும் நானே. அதை மறந்து அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடுபவர்களே மனிதர்கள் ஆகின்றனர். என் குழந்தையாகிய உனக்கு அகங்காரமும் வேண்டாம், ஆணவமும் வேண்டாம் குழந்தையே. வலிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன் கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு நான் அழைத்துச் செல்வேன். உதவவில்லை என்று கலங்காதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தாயாக, தந்தையாக, உடன்பிறப்பாக, நண்பராக, உறவினராக ஏதாவது ஒரு வடிவில் உன்னுடன் இருக்கின்றேன். அன்பு குழந்தையே, அடுத்தவர் மீது பொறாமை கொண்டு தேவையற்ற அவதூறுகளை பேசாதே. நீ அப்படி பேசும்போது அவர் செய்த பாவத்தின் ஒரு பங்கை நீ சுமக்க நேரிடும். நீ செய்த புண்ணியத்தின் ஒரு பங்கோ அவரை சென்றடையும். ஆகவே ஒருபோதும் அடுத்தவரை விமர்சிக்காதே. உன்னை பற்றிய விமர்சனங்களுக்கு நீ விடையளிக்க விரும்பினால் உன் ஆயுட்காலம் போதாது.
விளக்கம் அளித்தாலும் விளங்கிக் கொள்ள மறுக்கும் உலகம் இது. நல்ல பதில் சிறு புன்முறுவலுடன் கடக்க பழகுவது நல்லது. காலம் நிச்சயமாக பதில் சொல்லும் குழந்தையே. வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கின்றோம் என்பதை பொறுத்தே அவை துன்பமாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையும். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி வருவதில்லை. அறிமுகம் இல்லாத போது அதிக உரிமையுடன் பழகுகிறார்கள். கொஞ்ச காலம் புரிதலுக்கு பின் நாம் உரிமையுடன் நெருங்கும் போது யாரோ அந்நியர்களைப் போல அலட்சியம் செய்கின்றார்கள். கண்ணீர் விழுங்கி எல்லாவற்றையும் கடக்க பழகியிருக்கும் வாழ்வில் இந்த புதிரான மனிதர்களையும் புன்னகையுடன் கடந்துவிடு குழந்தையே. வெற்றி என்ற பூட்டுக்கு தோல்வி என்பதே சாவி. ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். லட்சியம் அலட்சியம் இரண்டிற்கும் ஒரு எழுத்து மட்டுமே வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்னே கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னே தள்ளி செல்லும். அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்ற பல பேர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். தோல்வி என்பது வாழ்க்கையை கற்றுத்தரும் பாடங்களில் ஒன்றே தவிர அதில் அவமானம் என்பது இல்லை குழந்தையே. கடின முயற்சி கொண்டவனுக்கு எல்லாமே சாத்தியம்தான். முயற்சி இல்லாதவனுக்கு எதுவுமே கிடைக்காது. காமம், கோபம், பேராசை என்ற மூன்று வாயில்களை கொண்டது நரகம். இவை ஆத்மாவை அழிப்பவை. எனவே இம்மூன்றையும் நீ விலக்க வேண்டும். கஷ்டப்படுபவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிப்பவனிடம் தோல்வி ஒருபோதும் இருக்காது குழந்தையே. உன்னை அவமானப்படுத்தியவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிச்சயமாக நிற்பாய். பிறருக்கு பாவ புண்ணியம் பார்த்த நம்மை இன்று பாவமாக பார்த்து சிரிக்கின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே. வலிகள் மிகுந்த உன் வாழ்க்கையில் வழித்துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். கோபத்திலோ வருத்தத்திலோ இருப்பவர்களை சிறிது தனிமையில் விடுங்கள். ஆனால் தனியாகவே விட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாகவோ அல்லது அநீதியாகவோ எதுவும் நடப்பதில்லை. எல்லாமே ஏதோ ஒரு காரணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையில் நடக்கின்றது. இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு நேசித்தால் நாம் ஒருபோதும் தண்டிக்கப்பட்டவராகவோ அல்லது பாதிக்கப்பட்டவராகவோ உணரமாட்டோம். ஆகவே இது ஒரு வகையான சுதந்திரமான மனநிலையாகும். பணமோ பொருளோ கொடுப்பது மட்டுமல்ல உதவி.
யாருக்கேனும் ஆறுதல் தேவைப்படும் போது நீ சொல்லும் நல்ல வார்த்தைகளும் உதவித்தான் குழந்தையே. ஒருவர் உடலால் அல்லது மனதால் வருந்தி கொண்டிருக்கும் போது அவருக்கு அடையாளம் தெரியாத ஒருவரால் உதவி கிடைக்கப் பெற்றால் அந்த அடையாளம் தெரியாத நபரே கடவுள். வாழ்க்கை என்றால் வலிகள் உண்டு. வலிகள் இருந்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். வாழ்க்கையை புரிந்தவன் வாடமாட்டான். நீச்சல் தெரிந்தவன் மூழ்க மாட்டான். அன்பை கேட்டு வாங்காதே, அக்கறையை சொல்லிப் பெறாதே, காதலை பிச்சை எடுக்காதே. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதே. திமிர்கொள், தனிமையில் நிறை, திறமையை செதுக்கு, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் குழந்தையே. உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில். உனக்கு நீ மட்டுமே நிரந்தரமான உறவு. கலங்காதே, உன் தந்தை நான் உனக்கு துணையிருப்பேன். காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ தேடிவிடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பார்ப்பதற்கு சிக்கலாகத்தான் இருக்கும், ஆனால் பயணிக்க ஆரம்பித்தால் எளிமையாக இருக்கும். அதுபோல்தான் வாழ்க்கையும். சலிப்படையாமல் பயணத்தை மேற்கொள். கஷ்டப்பட்டு அடைந்த எதுவும் நமக்கு துன்பம் தராது. இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் அடைய நினைத்தால் இன்பமும் தராது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான் குழந்தையே. மகிழ்ச்சியாக வாழ்வாய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் தங்கமே, என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பெயரில் உன்னையே நீ ஏன் வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதுமே. உன் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேனே. எதற்காக பட்டினியாக இருக்கின்றா? போய் சாப்பிடு குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்கி நிற்பேன். கவலை ஏன் உனக்கு? என்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். என்னை நினைத்து என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உன் மனதில் இருக்கும் கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. நடந்து முடிந்ததை மறந்துவிடு. நடக்கப் போவதை மட்டும் பார். பல துயரங்கள் உன்னை துரத்தியது நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில். எதை பற்றியும் கவலைப்படாதே. நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைப்பவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் கலங்காதே, அழாதே. தைரியமாக இரு குழந்தையே. உன்னை தூற்றி பேசியவர்கள் வியக்கும் வண்ணம் உனது நிலை நிச்சயமாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். ஒரே வீட்டில் இருக்கின்றோம், புரிதல் இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கமாக திருப்பிக் கொள்வது, யாரோ மாதிரி நடந்து கொள்வது என சில நாட்கள் விரக்தியுடன் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என வேதனையில் இருக்கின்றா.
வா, என் முன் வந்து என் கண்களை கவனி. உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு. தெளிவு கிடைக்க செய்வேன். யார் மேல் தவறு என ஆராயாதே. தவறு எங்கிருந்தாலும் சமாதானமாக போவது நீயாகவே இரு செல்லமே. அன்பே நிலையானது. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். சேர்ப்பது மிகவும் கடினம், செலவு செய்வது மிகவும் எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைக்கும் நல்லெண்ணம் கூட. நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன் குழந்தையே. அழகு உன்னை ஆளக்கூடாது, அறிவுத்தான் ஆள வேண்டும். பிரிவு உன்னை ஆளக்கூடாது, தெளிவுத்தான் உன்னை ஆள வேண்டும். சுமக்க தெரிந்து கொண்டால் சுமைகளும் சுலபம்தான். சாதிக்க பழகிவிட்டால் தடைகளும் சவால்தான். என் உதி உனக்கான எல்லா வழிகளையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயமாக நீ வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் செல்ல குழந்தை. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.